மாதிரி கொலை, சாராய கொலை. ஏற்கனவே சேலம், கிருஷ்ணகிரி, மரக்காணம் நம்முடைய நினைவுக்கு அங்கெல்லாம் சமீப காலங்கள்ல நடந்திருக்கு.
மைக் கொஞ்சம் தள்ளி வைங்க, சென்டரா வைங்க. அவர் தான்
கருணாநிதி ஆட்சியில வந்ததுல இருந்து, சாராய கடை திறந்ததுல இருந்து இம்மாதிரியான சாவு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ 52, 55 அப்படின்னு சொல்றாங்க. மரக்காணத்துல 22ன்னு சொல்றாங்க. ஆனா சென்னைசரி தமிழகம் முழுமையும் சாராய சாவு நடந்துகிட்டு தான் இருக்கு. என்னன்னா தண்ணி அடிச்சுட்டு படுத்துட்டு இருந்தார், காலையில எழும்பல அப்படின்னு சொல்லுவாங்க. அது மறைக்கப்படுகிறது. சாராய சாவு தினசரி நடக்குது. ஒரு விஷயம், இந்த கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் சொல்றாங்க இல்லையா, அதுல ஒரு விஷப்பொருள் அதிகமா கலந்துட்டதுனாலதான் இப்படி சாவு வருது. இதே விஷப்பொருள் தான் டாஸ்மார்க் சாராயத்திலேயும் இருக்கு. டாஸ்மார்க் சாராயம் மினிமம் 130 ரூபாயாம். அவன் ஒரு 1000 ரூபாய் சம்பாதிச்சு கையில வச்சிருக்கான், மொத்தத்துல காலி பண்ணிட்டான் டாஸ்மாக்ல தான். இப்ப 100 ரூபாய்க்கு கீழே தான் கையில இருக்கு. ஆனா மீண்டும் குடிக்கணும் போல இருக்கு. ஏன்னா அப்படி குடிக்கணும் போல உணர்வை தூண்டக்கூடியதான் அந்த மருந்து, பைத்தியமாக்குறது தான் அது. மீண்டும் குடிக்கணும் போல கையில ரூபாய் இல்ல, 80 ரூபாய் தான் இருக்கு. இப்ப இந்த சாராயத்தை 30 ரூபாய் 20 ரூபாய்க்கு கொடுக்கறாங்க. அந்த சாராயத்தை யாரு விற்கிறாங்களோ அவங்க தான் இந்த சாராயத்தையும் கொடுக்கறாங்க. எல்லாம் கேட்டகரி ஒண்ணுதான். இப்போ கள்ளக்குறிச்சியில வீடு வீடா போய் பார்த்தாங்க. மக்கள் தலைவர் அண்ணாமலை IPS போய் பார்த்தாரு. நம்ம ஆளுங்க எல்லாம் கூட போய் இப்ப பார்த்தாங்க.
ஜாடி ஜாடி திருப்புங்க.
என்ன சொல்றாங்க நம்ம ஆளுங்க? சார் எல்லாம் திமுக காரன் வீடா இருக்கு சார், எல்லாம் அவங்க படம் தான் வச்சிருக்காங்க அப்படி சொல்றாங்க. ஆக இந்த கள்ளச்சாராயத்தை, இந்த சாராயத்தை டாஸ்மாக்ல விற்கிறதும் அவங்க தான். இப்போ அந்த வெளியில கள்ளச்சாராயம் விஷச்சாராயம்னு சொல்றாங்கல்ல, அப்படி விற்கிறதும் அவங்க தான். எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, ஒரு சந்தேகம் தான். இது என்னன்னா, டாஸ்மாக்ல சாராயம் வாங்காம வெளியே இருந்து குடிக்கிறானுங்களே, இவனுங்கள ஏதாச்சும் பண்ணணுங்கிற எண்ணத்தினால யாராச்சும் விஷ மோசமானவங்க, கெட்டவங்க, சமூக விரோதிங்க, இவங்க அருந்தக்கூடிய அந்த சாராயத்துல ஏதாச்சும் விஷம் மாதிரி கலந்துடுறாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அதனால இந்த விசாரணை சிபிசிஐடி, சிபிஐ வந்து எப்பவுமே, அதாவது சிஐடி போலீஸ் எப்பவுமே தமிழ்நாட்டில் இருக்குல்ல. சிஐடி போலீஸுக்கு வேலை என்ன? ஏதாச்சும் கொலை பண்ணிட்டா கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்ல, அது ரெண்டாம் பட்ச வேலை. முதல்ல சிஐடி போலீஸுக்கு வேலை, நாட்டுல எங்க ஜாதி கலவரம் ஆரம்பிக்க போகுது, எங்க மத கலவரம் நடக்க போகுது அப்படின்னு கண்டுபிடிச்சு அதை முன்கூட்டி தடுக்கிறது தான் சிஐடி போலீஸ். நீங்க சினிமாவில கூட பாத்திருப்பீங்க, சிஐடி போலீஸ் முன்கூட்டியே கண்டுபிடிப்பான், அவன் தான் சிஐடி. அந்த சிஐடி போலீஸுக்கு தெரியாமலா சாராயத்தை விட்டாங்க? சிஐடி போலீஸுக்கு தெரியும். சிஐடி போலீஸ் யார்கிட்ட ரிப்போர்ட் கொடுப்பாரு? மு க ஸ்டாலின் முதலமைச்சர்கிட்ட தான் சிஐடி போலீஸ்ல இருந்து ரிப்போர்ட் வரும். முதலமைச்சருக்கு தெரியும், சாராயம் விற்கிறது தெரியும். ஆக இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த திமுக அரசினுடைய நோக்கம் என்னன்னா, என்ன வேணாலும் நடக்கலாம், நாட்டுல எது வேணாலும் நடக்கலாம், பங்கு வரணும்.
ஸ்டாலின் குடும்பத்துக்கு பங்கு வரணும். அதனால இது டாஸ்மார்க் வியாபாரமோ டாஸ்மாக்கு வெளியில கள்ளச்சாராய விஷச்சாராய வியாபாரமோ எதுவா இருந்தாலும் பங்கு வந்தா சரி. அப்படி பங்கு வாங்கிக்கிட்டு மு க ஸ்டாலினுக்கு தெரிஞ்சுதான் இந்த கொலைகள் செய்யப்பட்டிருக்கிறது, தொடர்ந்து செய்யப்படுகிறது. இதனால ஒண்ணும் திமுக வருத்தம் கிடையாது. திமுக என்ன வருத்தப்பட்டு அவங்களுடைய ட்ரஸ்ட் அக்கவுண்ட்ல இருந்து ஒரு 5 கோடி ரூபாயை எடுத்து கொடுத்தாங்களா? திமுக வருத்தப்பட்டு அந்த 55 குடும்பங்க, 60 குடும்பங்க, 100 குடும்பங்க பாதிக்கப்பட்ட குடும்பங்களை மீண்டும் மது அருந்தாம இருக்கிறதுக்காக வேண்டி ஏதாவது முன்னேற்பாடு பண்றாங்களா? ஏதாவது செய்யறாங்களா? ஏதாவது திட்டம் இருக்கா? ஏதாவது இப்ப போனா அங்கேயும் அது நடந்துகிட்டு தான் இருக்கும். திமுகவுக்கு ஒன்றும் வருத்தமே கிடையாது, அவங்களுக்கு வேதனையே கிடையாது. இதுல சும்மா ஒரு வாரம் அப்படி கதையை ஓட்டுவாங்க நியூஸ் சேனலுக்கு, பத்திரிகைக்கு வேதனை படுற மாதிரி. வரி பணத்துல தான் 10 லட்சத்தை எடுத்து கொடுக்கறாங்க. நான் கேட்கிறேன், சாராய முதலாளிங்க இருக்காங்களே, சாராய முதலாளிங்க எல்லாம் திமுக காரங்க தானே. அந்த முதலாளி கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கலாம்ல இந்த பணத்தை? வரி பணத்திலிருந்து கொடுக்கறத சாராய முதலாளி TR Balu, Jegaratchagan போன்றவங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. ஆக திமுகவுக்கு இந்த கள்ளச்சாராய சாவுல வருத்தம் இல்லை. இது அவங்களுக்கு ரொட்டீன் விஷயமா நடந்துட்டு இருக்கு. மக்கள் தான் கொத்து கொத்தா செத்துட்டு இருக்காங்க. மக்கள் உணரணும், திமுக திட்டம் போட்டு மக்களை கொலை செய்யுது, திட்டம் போட்டு மக்களை மயக்கத்துல வச்சிருக்கான். ஏன்னா அவன் கோல்மால இவன் யோசிக்கப்படாதுன்னு நினைக்கிறான், அதனாலதான் மதுவை ஊத்துறான். எனவே பொதுமக்கள் திமுகவிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திமுகவை என்னைக்கு துரத்தி அடிக்கிறோமோ அன்னைக்கு தான் நமக்கு விடுதலை, அன்னைக்கு தான் நம்முடைய வாழ்வு துவங்கும் என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த அனுபவத்தில் இருந்து நாம பதிவு செய்து கொள்ள வேண்டிய செய்தி.
ஆனா இப்போ நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்களே, அதுக்கு முறையா பர்மிஷன் கொடுத்தாங்களா இல்ல அனுமதி பண்ணாங்களா ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு? உங்க தலைமை
எப்போ
மாவட்ட தலைவர் அசிம் அவர்கள் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அனுமதிக்கான கடிதம் கொடுத்தது. கடிதம் கொடுத்துக்கிட்டு அதை மறுக்கலன்னா அது சரிதான் அப்படின்னு தான் அர்த்தம்.
ஜெயடி தோலண்ணா ஷேடா திருப்பு.
காவல்துறையினுடைய பாலிசி அப்படிதான். அவங்க ஒன்றும் கடிதத்தில் அனுமதி கொடுக்க மாட்டாங்க எப்பவுமே. அவங்க மறுக்கலன்னா சரி அப்படின்னு அர்த்தம். இது வரைக்கும் அவங்க மறுக்கல, இன்னைக்கு காலையில வரைக்கும் மறுக்கல. அதனாலதான் மேடை போட்டோம், அதனாலதான் மேடை போட்டு ஏற்பாடுகள் நடந்திருக்கு. இன்னைக்கு எங்கேயோ மேல இருந்து உத்தரவு வந்துட்டுங்கிறாங்க. மேல இருந்து என்ன, கருணாநிதி குடும்பம் தான் அங்கிருந்து உத்தரவு வந்துட்டுங்கிறாங்க. உத்தரவு வந்தனால முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நாங்க அனுமதி வாங்கி தான் ஏற்பாடு பண்ணோம்.
இடையில அனுமதி மறுக்கப்பட்டதுனால அனுமதி இல்லாம இப்ப வந்து நிக்க வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கு. இன்னைக்கு தமிழகம் முழுமையும் ஒரு துர்பாக்கிய நிலையில, ஒரு கொலை விளிம்புல தமிழக மக்கள் அனைவரும் இருக்காங்க. திட்டமிட்டு இந்த சதி செயல் செய்யப்படுகிறது. அதனால தமிழக மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும்.
காலையில் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து பாஜக தொண்டர்களை வந்து போலீசார் வந்து வலுக்கட்டாயமாக வண்டியில் ஏற்றி இது வலிச்சுன்னு வந்தாங்க சார். அதை பற்றி.
ஆமா, அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு முனைப்பு காட்டியிருப்பாங்க. நாங்க 4 விஷயத்தை மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறோம், இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறோம். எங்க வாயை மூடுறாங்க, வலுக்கட்டமா பஸ்ல ஏத்துறாங்க, நீங்க ஒண்ணும் சொல்லாதுங்கிறாங்க. ஏன் சொல்லக்கூடாது? ஜனநாயக கருத்து தானே சொல்றோம். நீ அதுக்கு மறுப்பு சொல்லு. ஏன் சொல்றதுக்கு தடை விதிக்கிறீங்க? சொல்றதுக்கு தடை விதிக்கணும், அவங்களை யாரையும் பேச விடாதுங்க, நேரா மண்டபத்துக்குள்ள தள்ளிடுங்க அப்படிங்கிறது காவல்துறைக்கு உத்தரவா இருக்கும்.